அதிகமான இளைஞர்களை கொண்ட ஒரே நாடு நம்முடைய இந்திய தேசம். அதனாலதான் இப்படி ஒரு தலைப்பை நம்முடைய சமூகம் கொடுத்திருக்கிறது அப்படின்னு நாங்க நம்புகிறோம். இந்த இளமை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. என்ன சின்ன பசங்க இவங்க என்ன சாதிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம அசால்ட்டா எடுக்க முடியாது. ஏன்னா குற்றால ஈஸ்வரன் அவ்வளவு பெரிய கடலை நீந்தியே கடந்த போது அவனுக்கு வயது வெறும் 11 தான். யாராலையும் அடக்க முடியாத குதிரையை அலெக்சாண்டர் அடக்கிய போது அவருக்கு வயது வெறும் 12 தான். உலகத்தின் மிகச்சிறந்த இசை மேதை விருதை வாங்கிய போது லிடியன் நாதஸ்வரத்துக்கு வயது வெறும் 13 தான். வைபவ், இந்த T20ல எல்லா சாதனையும் முறியடித்த கிரிக்கெட் வீரர் வைபவுக்கு வயது வெறும் 14 தான். மேண்டலின் சீனிவாசன் மிகப்பெரிய புகழை பெற்ற போது அவருக்கு வயது வெறும் 15 தான். சச்சின் உலக கிரிக்கெட்டில் இடம்பெற்ற போது அவருக்கு வயது 16 தான். மலாலா அமைதிக்கான நோபல் பரிசை வாங்கிய போது அவளுக்கு வயது 17 தான். குகேஷ் உலக சாம்பியன் பட்டத்தை பெற்ற போது அவனுக்கு வயது வெறும் 18 தான் என்றால் இந்த வயதுதான் சாதனைகளை செய்ய வேண்டிய ஒரு வயது, செய்யக்கூடிய ஒரு வயது. அப்ப இந்த இளம் பருவத்தில் இந்த இளைஞர்களை யார் உருவாக்குறாங்க? நம்ம வீடு உருவாக்குதா இல்ல நாடு உருவாக்குதான்னு பேசுறதுக்கு ரெண்டு அணியில இருந்து ரொம்ப அருமையா பேச்சாளர்கள் வந்திருக்கிறாங்க. வீடு தாங்க உருவாக்குது இளைஞர்களை. வீடு இல்லைன்னா அந்த பசங்க எங்க போவாங்க? அப்படியே தெருவுலயே சுத்திக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக இங்க ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. வீடுங்கிற அணிக்கு தலைமை தாங்கி எங்க அன்பு சகோதரர் துரைப்பாண்டியன் அவர்கள் முதுகுளத்தூர்ல இருந்து வந்திருக்கிறார். முதுகுளத்தூர் தந்த நல் முத்து, ரொம்ப நல்லா பாடுவார், நல்ல கருத்துக்கள் சொல்வார், நகைச்சுவையாக பேசுவார், எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு அண்ணன் எங்கள் அண்ணன் துரைப்பாண்டியன் அவர்கள் வீடு தாங்க அப்படின்னு பேச வந்திருக்கார். அந்த அணிக்கு அணி சேர்க்க ஈரோட்டிலிருந்து அன்பு சகோதரி வளர்மதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. வீடு தாங்க, வீடு தாங்க நம்மளை உருவாக்குது. எப்பயுமே மாமியார் காலை தொட்டு கும்பிட்டு தான் நிகழ்ச்சிக்கே வருவாங்க. அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தொட்டு கும்பிட்டு ஓடியாந்துருவாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்து மேல அக்கறையும் பற்றும் உள்ள ஒரு பெண். இவங்க ரெண்டு பேரும் வீடு தான் அப்படின்னு பேசுறாங்க. எப்பயுமே நம்ம ஊருடைய பழக்கமே என்னன்னா, யாராவது ஒண்ணு சொன்னா அதை எதிர்த்து பேசுறது. நீங்க வீடுன்னு சொன்னா நாங்க நாடுன்னு சொல்லுவோம்னு ரெண்டு பேர் கிளம்பி வந்திருக்கிறாங்க. இந்த பக்கத்துல நாடு தான் அப்படின்னு பேசுறதுக்கு அன்பு தம்பி விஜய் நம்பி அவர்கள் நம்ம பக்கத்து ஊர் கிருஷ்ணாபுரத்துல இருந்து வந்திருக்கிறார். நம்ம ஊர்ல சின்மயா பள்ளியில அவர் வணிகவியல் பாடம் எடுக்கிறார். நல்ல அருமையா பேசக்கூடியவர், நிறைய புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவர், நல்ல கருத்துக்களை நகைச்சுவையாக சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்க அன்பு தம்பி விஜய நம்பி அந்த அணியை தொடங்கி பேசுறார். அதுக்கு நிறைவு செய்ய முத்துமாரி அம்மனுக்கு கொண்டாட்டம் பாடினாங்கல்ல நம்ம அன்பு சகோதரி மங்கையர்கரசி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கிறாங்க.
அநேகமா நீங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ராஜபாளையத்தின் எல்லா தெருவுலையும் லிங்கமான ஒருத்தங்க பேசினாங்க. பெரியவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். லிங்கமான ஒரு அம்மா பேசுவாங்க, பயங்கரமா மைக்கெல்லாம் எடுத்துட்டு போய் எதிரணி அடிப்பாங்க. அப்படி பேசக்கூடியவங்க. அவங்களுடைய பொண்ணு தான் மங்கையர்க்கரசி. அவங்க குடும்பமே ஒரு பட்டிமன்ற குடும்பம். அவங்களுடைய அம்மாவின் சித்தப்பா யாரு அப்படின்னா குமரி அனந்தன் ஐயா. அவங்க பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா பேச்சுக்குன்னே பிறந்த ஒரு குடும்பம். ரொம்ப அழகா பேசக்கூடிய பாடக்கூடிய வல்லமை மிக்கவர்கள். அவங்க நாடு தாங்க. இந்த பார்த்தீங்களா, நம்மளுக்கு மேடை போட்டு கொடுத்து, மைக்கு போட்டு கொடுத்து, நெய் ரோஸ்ட் வாங்கி கொடுத்து, 4 கரண்டி இட்லி பொடி, 8 கரண்டி நெய், பிஸ்கட் அல்வா, இதெல்லாம் நாடு தானே வாங்கி கொடுத்துச்சு, நம்ம வீடா வாங்கி கொடுத்துச்சுன்னு ஆனந்தாஸ் ஹோட்டல்ல இருந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்ப நாடு தான் எல்லாம் செய்துன்னு பேசுறதுக்கு இவங்க 2 பேர். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எல்லாரும் ஓரளவு செட் ஆகுற வரைக்கும் நான் பேசுவேன். நீங்க நல்லா செட் ஆன உடனே இவங்கள்ட்ட கொடுத்துருவேன். டேய் டேய் என்ன என்ன என்னண்ணே இப்படி பண்றீங்க, நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டுட்டு எதுலடா ஏறி உட்காந்துருக்கிறீங்க? அவங்க ஒரு உற்சாகமா நம்மளை பத்தி தான் பட்டிமன்றம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இருக்கட்டும், அவங்க தானே வருங்கால தலைமுறை, அவங்க தான் இன்னொரு அடுத்த வருஷம்லாம் அவங்க தான் நடத்துவாங்க. அதனால கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிறீங்க, அப்புறம் அவங்க நம்மளை கூப்பிடாம போயிட போறாங்க. இப்போ வாழ்க்கையில இந்த நிகழ்ச்சிக்கு நான் முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். வாரியார் சுவாமி தான் ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு ஊருக்கு பேசுறதுக்கு ஒரு சொற்பொழிவாளரை கூப்பிட்டுருக்காங்க. அவரும் நல்ல கூட்டம் இந்த மாதிரி வருவாங்கன்னு நினைச்சு ஒரு 2 மணி நேரம் பேசுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டார். அவர் பாட்டுக்கு நோட்டெல்லாம் ரெடி பண்ணி வந்து பார்த்தா ஒரே ஒருத்தன் உட்காந்துருக்கான். எப்படி இருக்கும் ஒரு சொற்பொழிவாளருக்கு? ஒரு ஆள் இப்படியே பார்த்தார். தம்பி, நான் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைச்சேன், நீ ஒருத்தன் தான் வந்து உட்காந்துருக்கிற, நீ எந்திரிச்சு அந்த பக்கமா போனேன்னா நான் இறங்கி இந்த பக்கம் போயிடுவேன், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பையன் படக்குன்னு எந்திரிச்சு, ஐயா நான் உங்களை மாதிரி படிச்சவர் இல்லை, உங்களை மாதிரி பெரிய புத்திசாலி இல்லை, ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியும் ஐயா, நான் ஒரு 30 குதிரைகளை வச்சு பராமரிக்கிறேன். 30 குதிரைக்கு நான் தான் ஐயா சாப்பாடு போடுவேன். மத்தியானம் 30 குதிரைக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருப்பேன். சில நேரம் ஒரே ஒரு குதிரை தான் வரும். ஒரு குதிரை தானே வந்திருக்குன்னு நான் சாப்பாடு போடாம அனுப்ப மாட்டேன். எப்பா மைக்கு கிட்ட வேற யாராவது நின்று விளையாடுறாங்களாப்பா? ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி மாறிக்கிட்டே இருந்தா எப்படிப்பா பேசுறது? என்ன பண்றாங்க அங்க? யாராவது ஒருத்தங்க உட்காந்துக்கோங்களேன். இந்த மறுபடியும் விசில் வருது பாருங்க. ஆமா, அது முடிஞ்சோடனே அப்படியே விட்டுருவீங்களா? அதே பாருங்க, மாமா கேட்கிறாரு, முடிஞ்ச உடனே உனக்கு கார் வேணாம், நீ பொடி மேடையா கிளம்பி போறியா? வருது விசில் வருது. மாமா வர பாருங்க சார், மைக் செட்டு சொல்லுங்க சார். விசிலிங் இல்லாம ஒரே மாதிரி வைங்க.